Hi friends, welcome to Techmart. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் மஞ்சள் மாநகரம் ஈரோட்டில் தான் இருக்கிறோம். அது எங்கள் ஊர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு வந்து 5 HP மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் மாட்ட வந்திருக்கிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் நாங்கள் என்னென்ன பண்ணுறது ஃபுல்லாக தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னங்க இது, எல்லா சோலாரும் வந்து பகலில் தானே வேலை செய்வாங்க, என்னடா இவங்க நைட்லேயே ஏற்றுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? ஆமாங்க, நாங்கள் அடுத்த நாள் வேலை செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டே நாங்கள் வந்து ஸ்ட்ரக்சர் பேனல் எல்லாமே வந்து நைட்டே வண்டியில் ஏற்றிடுவோங்க. அப்போ தான் ஏர்லி மார்னிங் நாங்கள் கிளம்ப முடியுங்க. அதே மாதிரி நைட் 9 மணிக்கு எல்லாமே வந்து ஆட்டோவில் எல்லா மெட்டீரியல்ஸ் ஏற்றிட்டுங்க. விடிய காலையில் காத்தால பார்த்திங்கன்னா ஒரு 4 மணிக்கு எல்லாம் நாங்கள் எல்லா மெட்டீரியலும் ஏற்றிக்கிட்டு பின்னாடி ஆட்டோ வருதுங்க. நாங்கள் முன்னாடி ஃப்ரண்டில் கிளம்பிட்டோங்க. 4, 4:30க்கெல்லாம் நாங்கள் வந்து திருச்சியிலேருந்து கிளம்பிட்டோங்க. ஏன்னா கஸ்டமரோட சைட் வந்து ஈரோடுங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ட்ராவலிங்கு. 3 மணி நேரம் ட்ராவலிங் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ மணி வந்து சரியாக 7 மணிங்க. 7:30க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமரோட ஸ்பாட்டுக்கு போயாச்சுங்க. போனதையுமே கஸ்டமர் எங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உடனே அந்த ஸ்பாட்லேயே வந்து எல்லா மெட்டீரியலையும் வந்து ஆட்டோவிலேருந்து நாங்கள் அதே ஸ்பீட்லேயே இறக்கவும் ஆரம்பிச்சிட்டோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன இறக்குறேன்னு பார்த்தீங்கன்னா யூடிஎல்ல 550 வாட்ஸ் பேனலில் 12 பேனல் மோனோ பேனல் தாங்க இறக்கிறோம். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜிஏ ஸ்ட்ரக்சர் இறக்கியாச்சுங்க. இப்போ ஜிஏ ஸ்ட்ரக்சர் உடனே ஆன் the ஸ்பாட்லேயே வந்து நாங்கள் வந்து கால் ஊனி உடனே வந்து நாங்கள் பேனலுக்கு வந்து என்னென்ன தேவையோ எல்லா மெட்டீரியல்ஸ் வந்து ஜிஏ ஸ்ட்ரக்சர்லாம் போட்டு பக்காவாக பிளான் பண்ணி ஸ்ட்ரக்சர் போட ஆரம்பிச்சிட்டோங்க. அதே மாதிரியே வந்து பேனலையும் வந்து முதலையே நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம். ஏன்னா வந்து ஸ்ட்ரக்சர் மேலே ஏற்றுறதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணி தண்ணி இது பார்த்துட்டோம்னா நம்ம வந்து பொறுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அப்படிங்கிறதுனால முதல்லயே முன்கூட்டியே வந்து பேனல் ஃபுல்லாக வந்து மண்ணில் வந்து இறக்கி எல்லாமே பண்ணியாச்சுங்க. கஸ்டமரோட வந்து அதே மாதிரி ஆல்ரெடி வந்து ஜென்செட் வச்சுருந்தாங்க. இது வந்து மணிக்கு 1.5 லிட்டருக்கு பக்கமாக டீசல் போகுது அப்படிங்கிறதுனால தான் வந்து இப்போ சோலாருக்கே அவங்க மாறுறாங்க. பூமி அவங்களோட பூமி வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2.5-3 ஏக்கருக்குள்ளே தாங்க இருக்கும். அதனால் வந்து அவங்களுக்கு வந்து சோலார் வந்து 5 HP வந்து டெக்ஸ்மோ மோட்டர் போட்டிருந்தாங்க. ஒரு 60 அடி கிணறுங்க. ஸ்ட்ரக்சரும் வந்து ஒரு 10, 10:30க்கெல்லாம் வந்து எல்லாமே வந்து நீட்டாக வந்து பக்காவாக வந்து கால் ஊனி ரெடி பண்ணியாச்சுங்க. அதே மாதிரியே வந்து அவங்களோட ஜென்செட்டும் வந்து ஒரு அவங்களுடைய ஆளுகளை வச்சு ஜென்செட்டு ஃபுல்லாக வந்து வெளியிலையும் எடுத்துட்டாங்க. இனிமேல் வந்து ஜென்செட்டுக்கு தேவை வேலை இல்லை அப்படிங்கிறதுனால எடுத்துட்டாங்க. ஒரு 11 மணி 12 மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து என்ன பண்ணணும்னா மேலே வந்து பேனல் போடணும் இல்லைங்களா. நாங்கள் எல்லாம் டீம் எல்லாம் வந்து சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ரெடியாகி பேனலையும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சரில் மேலே ஏற்ற ஆரம்பிச்சிட்டேங்க.
டைம் வந்து சரியாக வந்து இப்போ ஒரு 12 1 மணி இருக்குங்க. எல்லாமே வந்து முடிச்சுட்டு ஒவ்வொரு பேனலாக மேலே எடுத்து முடிச்சு எல்லாம் கம்ப்ளீட் பண்ணையில் ஒரு 2-3 மணியில் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சுங்க எல்லா வேலையுமே. இப்போ வந்து எல்லாமே கீழே வந்து விஎஃப்டி டிரைவு, அதாவது 5 ஹெச்பிக்கு உண்டான விஎஃப்டி டிரைவு தான் போட்டிருந்தேங்க. இதுக்கு ஏன் டிரைவு ஏன் யூஸ் பண்ணுறோம், விஎஃப்டி ஏன் யூஸ் பண்ணுறோன்னா எம்சிபி கண்ட்ரோல் அதுலேயே இன்பில்ட்டாக வந்துடுங்க. நார்மலாக வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து வெறும் டிரைவ் மட்டும் போட்டுருவாங்க, விஎஃப்டி போட மாட்டாங்க. அப்படி போடக்கூடாதுங்க, விஎஃப்டி டிரைவோடு போடுறது தான் பெஸ்ட்டு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3:30 4 மணிக்கெல்லாம் விட்டு காமிச்சாச்சுங்க. தண்ணி பாருங்கள், டெலிவரி பக்காவாக இருக்குங்க. கஸ்டமர் வந்து மொத்தம் வந்து கேட் வால் வந்து பார்த்திங்கன்னா வந்து மொத்தம் வந்து 5-6 இடத்துல வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் தண்ணி தனியாக நாங்கள் தண்ணி டெலிவரி விட்டு பார்த்துருங்க. தண்ணி டெலிவரி பாருங்கள். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக 3:30 மணிங்க. 3:30 மணிக்கு நல்ல ஃப்ளோவாக இருந்தது. கஸ்டமர் வந்து போதும் எனக்கு இந்தளவுக்கு பாய்ஞ்சதுனாலே போதுன்ட்டாங்க. ஒரு அரை மணி நேரத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு 10-20 சென்ட்டுக்கு மேலே பாய்ஞ்சிருச்சு. அதே மாதிரியே இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 12 பேனலு, அதுக்குண்டான லைட்டிங் அரஸ்டரு எல்லாமே பக்காவாக போட்டு முடிச்சாச்சு. கஸ்டமருக்கு வந்து ஒரு 5, 5:30க்கெல்லாம் நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா மறுபடியும் ரிட்டன் வர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆயிரும். அதனால் வந்து ஒரு 6 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டு நாங்கள் வந்து எங்களோட ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணிட்டோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு 5 ஹெச்பியில் யோ ஒரு 10 ஹெச்பிலையும் உங்களுக்கு ஆல்ரெடி மோட்டர் இருந்தாலோ இல்லை எங்கள்கிட்டயே சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மோட்டர் ப்ளஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே பக்காவாக கொண்டு வந்து நாங்கள் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கரண்ட் வாங்க முடியல, சோலார் சிஸ்டத்துக்கு தான் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்கள் எல்லா சஜஷன் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு வந்து ஐடியா வேணுனாலும் கேளுங்க. நன்றி நண்பர்களே.